ஓம் நமோ நாராயண. கணபதியும் திதியும். திதி அன்று வழிபாடு என்பது நம் முன்னோர்களிடம் இருந்து நாமும் பின்பற்றும் வழக்கமாக இருக்கிறது. திதிகளின்படி வழிபாடு செய்தால் வளமான வாழ்வு வந்து சேரும் என்பார்கள். ஒவ்வொரு திதிக்கும் விநாயகர் வழிபாடும் இருக்கிறது. திதிகளையும் அதற்கான கணபதியையும் இங்கே பார்ப்போம். பிரதமை அன்று பால கணபதி, திதியை அன்று தருண கணபதி, திருதியை அன்று பக்தி கணபதி, சதுர்த்தி அன்று வீர கணபதி, பஞ்சமி அன்று சக்தி கணபதி, சஷ்டி அன்று த்விஜ கணபதி, சப்தமி அன்று சித்தி கணபதி, அஷ்டமி அன்று உச்சிஷ்ட கணபதி, நவமி அன்று விக்ன கணபதி, தசமி அன்று க்ஷிப்ர கணபதி, ஏகாதசி அன்று ஹேரம்ப கணபதி, துவாதசி அன்று லக்ஷ்மி கணபதி, திரியோதசி அன்று மகா கணபதி, சதுர்த்தசி அன்று விஜய கணபதி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி அன்று நித்திய கணபதி. ஓம் நமோ நாராயணா.